இதுவரை நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதானே எங்களோட சேனலோட அப்டேட்ஸ் பற்றி நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்க முடியும். வணக்கம். கோடைக்காலம் முடிந்து குழந்தைகளும் பள்ளி செல்ல தொடங்கியுள்ளார்கள். ஆங்காங்கே பருவமழை பொய்ய தொடங்கியுள்ளது. இப்போதே செய்திகளில் டெங்கு காய்ச்சல் பதிப்பு பற்றி வர தொடங்கியுள்ளது. உயிர்கொல்லி நோய் என கூறப்படும் டெங்குவில் இருந்து எப்படி குழந்தைகளையும் நம்மையும் காத்துக்கொள்வது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வாங்க வீடியோவிற்கு போகலாம். ஏடிஎஸ் கொசுக்கள் மூலம் dengue virus பரவுகின்றது. dengue virus உள்ள கொசு கடித்தால் உடலில் நெறி கட்டும். கொசு கடித்த நான்கு முதல் ஆறு நாட்களில் காய்ச்சல் அறிகுறி தோன்றும். டெங்கு காய்ச்சல் குழந்தைகளுக்கு வந்தால் நூற்றி மூன்று முதல் நூற்றி ஐந்து டிகிரி வரை காய்ச்சல் இருக்கும். கண்களை சுற்றி வலி, உடம்பு வலி அதிகமாக இருக்கும். வாந்தி வருவது போல இருக்கும். வாந்தி எடுப்பார். ஐந்து முதல் ஏழு நாட்களில் காய்ச்சல் குறைந்துவிடும். பப்பாளி இலைச்சாறு மருத்துவம். புதிதாக பறிக்கப்பட்ட பப்பாளி இலைகளில் உள்ள காம்புகளை அகற்றிவிட்டு சிறிது தண்ணீர் ஊற்றி அரைத்து அல்லது இடித்து வடிகட்டி பத்து மில்லி வீதம் நாளொன்றுக்கு நான்கு முறை அருந்த வேண்டும். பப்பாளி இலையில் ஆன்டி மலேரியல் மற்றும் ஆன்டி கேன்சர் பொருட்கள் இருப்பதாகவும் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த இலையின் சாற்றை மலேரியா மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அருந்தி வந்தால் உடலில் உள்ள நோயை தடுக்க முடிகின்றது. பப்பாளி இலைகளில் வைட்டமின் ஏ, பி, இ போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. மலைவேம்பு மருத்துவம். புதிதாக பறித்த மலைவேம்பு இலைகளுடன் சிறிது தண்ணீர் ஊற்றி அரைத்து அல்லது இடித்து வடிகட்டி பத்து மில்லி வீதம் நாளொன்றுக்கு இரண்டு அல்லது மூன்று முறை அருந்த வேண்டும். மலைவேம்பு இலைச்சாறு டெங்கு வைரஸை எதிர்க்கும் சக்தியை கொண்டுள்ளது. நிலவேம்பு மருத்துவம். நிலவேம்பு, சுக்கு, மிளகு, பற்படாகம், விலாமிசை, சந்தனம், பேய்ப்புடல், கோரைக்கிழங்கு, வெட்டிவேர் ஆகியவைகளை தேவையான அளவு தண்ணீரிட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி ஐந்து மில்லி வீதம் நாளொன்றுக்கு இருவேளை அருந்த வேண்டும். வீட்டில் தயாரிக்க முடியாதவர்கள் மருந்து கடைகளில் நிலவேம்பு குடிநீர் சூரணத்தை வாங்கி மேற்கண்ட முறையில் தயார் செய்தும் அருந்தலாம். நிலவேம்பு குடிநீர் டெங்கு வைரஸை அழித்துவிடும்.
நோய் வராமல் தடுக்க என்ன செய்ய வேண்டும்? டெங்கு வைரஸை பரப்பும் கொசுவான ஏடிஎஸ் கொசுவை ஒழிக்க அல்லது கட்டுப்படுத்த வேண்டும். வீணான பொருட்களை அகற்றிவிட வேண்டும். நீர்த்தேக்க தொட்டிகளை மூடி வைக்க வேண்டும். வீட்டில் ஏசி, ஃப்ரிட்ஜ் மூலம் வெளியாகும் தண்ணீர் தேங்காமல் இருக்க அவ்வப்போது நீக்கிவிட வேண்டும். கொசு கடிக்காமல் கை கால்களை நன்றாக மூடி வைக்க வேண்டும். கொசு வலைகளை பயன்படுத்தலாம். வீட்டு கதவு, ஜன்னல்களுக்கும் கொசு வலை அடித்து கொசு வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். இந்த கொசு அதிகாலையில் சூரியன் உதயம் மற்றும் மாலையில் சூரியன் மறையும் நேரமும் கடிக்கும். சுருக்க சொன்னால் கொசுவை ஒழிப்பதன் மூலம், கொசு கடிக்காமல் பார்ப்பதன் மூலமே இதை தடுக்க முடியும். விரைவில் மற்றொரு சிறப்பு வீட்டு மருத்துவ தகவல்களுடன் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்ய மறக்காதீங்க. உங்களோட கேள்விகளை கீழே கமெண்ட்ஸ்ல கேளுங்க. மறக்காம நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.